கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பாரதியார் கவிதையை பார்க்க போறோம். ஜய பாரதம் அப்படிங்கிற கவிதையை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய ஜய பாரதம் அப்படிங்கிற கவிதையை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். சிறந்து நின்ற சிந்தையோடு தேயம் நூறு வென்றிவள் மறந்த விருந்தர் நாடர் வந்து வாழி சொன்ன போழ்தினும் இறந்து மாண்பு தீரமிக்க ஏழ்மை கொண்ட போழ்தினும் அறந்த விற்கிலாது நிற்கும் மண்ணை வெற்றி கொள்கவே. நூறு கோடி நூல்கள் செய்து நூறு தேய வாணர்கள் தேரும் உண்மை கொள்ள இங்கு தேடி வந்த நாளினும் மாறு கொண்டு கள்ளி தேய வன்மை தீர்ந்த நாளினும் ஈறு நிற்கும் உண்மையொன்று இளைஞ்சி நிற்பவள் வாழ்கவே. பில்லர் வாழ்வு குன்றி ஓய வீர வாழும் மாயவே வெல்லும் ஞானம் விஞ்சியோசை மெய்மை நூல்கள் தேயவும் சொல்லும் இவ்வனைத்தும் வேறு சூழ நன்மையும் தர வல்ல நூல் கெடாது காப்பாள் வாழி என்னை வாழியே. தேவருண்ணும் நன்மருந்து சேர்ந்த கும்பம் என்னவும் மேவுவார் கடற்கனுள்ள வெள்ள நீரை ஒப்பவும் பாவ நெஞ்சினோர் நிதம் பறித்தல் செய்வராயினும் ஓவிலாத செல்வம் இன்னும் ஓங்கும் மண்ணை வாழ்கவே. இதந்தரும் தொழில்கள் செய்து இரும்பு விக்கு நல்கினல் பதந்தரற்குரியவாய பன்ம தங்கள் நாட்டினல் விதம் பெரும் பல் நாட்டினர்க்கு வேறொருண்மை தோற்றவே சுதந்திரத்தில் ஆசையின்று தோன்றினால் மண் வாழ்கவே. இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.